மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரா பதவியேற்க இருக்கிற நிலையில தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு மேலிடத்துல மத்திய அமைச்சர் பதவி வழங்க இருந்தது இப்போ உறுதியாகியிருக்கு. அண்ணாமலை அவர்கள் இப்போ மத்திய அமைச்சர் ஆக போறாரு அப்படிங்கிற செய்தி தான் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம தமிழக பாஜக தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரும் ஆரவாரத்தை ஏற்படுத்தி இருக்கு. நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு தமிழக பாஜக கட்சி கடும் தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த பெரும் தோல்விக்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பல மூத்த தலைவர்கள்ல இருந்து நிர்வாகிகள் எல்லாரும் பெரும் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வந்தாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று உடனடியா தலைவர் பதவியில இருந்து விலகணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக கட்சிக்குள்ளேயே உட்கட்சி சண்டை ஏற்பட்டு அது பெரும் சண்டையாகி இருக்கிறது மட்டும் இல்லாம இது மேலிடத்துல பூதாகரமாகவும் வெடிச்சிருக்கு. பல முக்கிய தலைவர்கள் இப்போ அண்ணாமலை அவர்களை கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில மேலிடத்துல இருந்து அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்க இருக்கிறது உறுதியாகியிருக்கு. பிரதமர் அலுவலகத்துல இருந்து அண்ணாமலை அவர்களுக்கு அவசர அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இப்போ உடனடியாக டெல்லி பெறப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுல இன்னைக்கு மாலை தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு மத்திய அமைச்சர் பதவி ஏற்க இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதனால தமிழக பாஜக மாநில தலைவர் பதவி யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற விஷயமும் தமிழக பாஜக தொண்டர்கள் மத்தியிலையும் நிர்வாகிகள் மத்தியிலையும் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு. மேலும் அண்ணாமலை அவர்கள் மேல அதிருப்தியில இருக்கிற நிர்வாகிகளுக்கு இந்த செய்தி வந்துட்டு ஒரு பேரதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் கட்சியை சரியா வழிநடத்தாதனாலதான் இந்த தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைஞ்சதாகவும் இப்படி இருக்கும்போது அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்குறது சரியா இருக்காது அப்படிங்கிற மாதிரி பாஜக தொண்டர்களே பலரும் அவங்களுடைய அதிருப்தியான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சராக போறதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற விஷயத்த கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.